கேட்கலாம், இதுல அப்படி என்ன புதுசா இருக்கு? போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் வந்த பட்ஜெட்டை விட இது எப்படி அழகா? முதல்ல அந்த வித்தியாசத்தை தான் நம்ம புரிஞ்சுக்க போறோம்.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு தான் எல்லாத்தையும் தெளிவா சொல்லுது. முன்னாடியெல்லாம் பட்ஜெட்னா அப்போதைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு தற்காலிக தீர்வு கொடுப்பாங்க. ஆனா இப்போ அப்படி இல்ல. இப்போ ஃபோக்கஸ் மொத்தம் மாறிடுச்சு. அடுத்த பத்து இருபது வருஷத்துல இந்தியா உலக அளவுல எப்படி போட்டி போட போகுதுங்கிறதுக்கு இப்போவே ஒரு வலுவான அடித்தளம் போடுறாங்க. இது நம்ம பொருளாதார கட்டமைப்பையே மாத்தி அமைக்கிற ஒரு பெரிய முயற்சி.
ஓகே, இந்த புது அணுகுமுறைக்கு அஞ்சு முக்கியமான தூண்கள் இருக்கு. இதுல முதல் பாயிண்டே பாருங்க, ஏஐய பொருளாதாரத்தோட மையமா மாத்துறது. கடைசி பாயிண்ட், வெளிநாட்டு டேட்டா கம்பெனிகளை இந்தியாவுக்குள்ள கொண்டு வர்றது. இதுல இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒரு பெரிய மாற்றத்துக்கான அறிகுறி. இனி வரப்போற எல்லா திட்டங்களுக்கும் இதுதான் பேஸ்மெண்ட். சரி, இப்ப நம்ம பட்ஜெட்டோட மொத மற்றும் மிக முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ. இதுக்கு முன்னாடி எந்த பட்ஜெட்லயும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை ஏஐக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த பட்ஜெட்டோட ஒரு ஸ்டார் ப்ராஜெக்ட்னு எதை சொல்லலாம்னா அது இந்த பாரத் விஸ்டார் தான். இது விவசாயத்துல ஒரு புரட்சியை உண்டாக்க போகுது. எப்படி தெரியுமா? இனிமே ஒவ்வொரு விவசாயிக்கும் பர்சனலா ஒரு டிஜிட்டல் அட்வைசர் இருக்கிற மாதிரி. அவங்க நிலம் எப்படி இருக்கு, மழை வருமா வராதான்னு பார்த்து உடனுக்குடனே என்ன செய்யணும்னு ரியல் டைம்ல சொல்லும். யோசிச்சு பாருங்க.
அடுத்து இந்த நம்பரை பாருங்க, இருபத்தி அஞ்சு கோடி. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி மக்களுக்கு அடிப்படை ஏஐ அறிவை கொண்டு சேர்க்கிறது தான் அரசின் இலக்கு. இது எவ்ளோ பெரிய திட்டம்னு நினைச்சு பாருங்க. நம்ம நாட்டு மக்களை எதிர்கால டெக்னாலஜிக்கு தயார் பண்றதுல இது ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல். அடுத்ததா டேட்டா இன் இந்தியா. இத வெறும் ஒரு ஸ்லோகனா மட்டும் இல்லாம உண்மையிலேயே செயல்படுத்த அரசு ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்கு. அது என்னன்னா, இந்தியாவுல டேட்டா சென்டர் வச்சு கிளவுட் சர்வீஸ் கொடுக்கிற வெளிநாட்டு கம்பெனிங்களுக்கு முழுசா இருபத்தி ஒரு வருஷம் டாக்ஸ் கிடையாது. இது ஒரு பெரிய ஆஃபர். உலக டெக் கம்பெனிகளுக்கு இந்தியா நேரடியா ஒரு ரெட் கார்பெட் welcome கொடுக்கற மாதிரி இது.
ஓகே, இதுவரைக்கும் நம்ம ஏஐங்கிற டிஜிட்டல் மூளை பத்தி பார்த்தோம். இப்போ நம்ம பொருளாதாரத்தோட பிசிக்கல் பாடி, அதாவது நம்மளோட உள்கட்டமைப்பு மற்றும் உற்பத்தி துறைகள் பக்கம் போலாம்.
இன்னைக்கு உலகத்துல Semiconductors இல்லாம எதுவுமே இல்ல. அதுதான் டிஜிட்டல் உலகத்தோட இதய துடிப்பு. இந்த துறையில நாம தற்சார்பு அடையிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக இப்போ India semiconductor mission two point ஜீரோன்னு கொண்டு வந்திருக்காங்க. இதுல நாலு ஸ்டெப்ஸ் இருக்கு. நாமளே செமிகண்டக்டர் கருவிகளை டிசைன் பண்றதுல ஆரம்பிச்சு அதுக்கு தேவையான ஆட்களை உருவாக்குற வரைக்கும் ஒரு கம்ப்ளீட் பிளானோட களமிறங்கியிருக்காங்க.
இந்த சார்ட்டை பாருங்க. எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இனிமே மொபைல் போன்ல இருந்து மத்த எலக்ட்ரானிக் பொருட்கள் வரைக்கும் அதுக்கு தேவையான உதிரி பாகங்களை நாம வெளிநாட்டுல இருந்து வாங்காம இங்கேயே தயாரிக்க போறோம். இது மேக் இன் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் கொடுக்கும் இல்லையா?
டெக்னாலஜி மட்டும் இல்லைங்க, மருந்து தயாரிக்கிற பயோபார்மா, பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ், ஏன் அனிமேஷன், கேமிங்னு எல்லா ஃபியூச்சர் டெக்னாலஜி துறைகள்லையும் பெரிய அளவுல முதலீடு செய்ய போறாங்க. இதனால வளர்ச்சிங்கிறது ஒன்னு ரெண்டு துறைகளை மட்டும் சார்ந்து இல்லாம எல்லா பக்கமும் பரவலா இருக்கும். சரி, இவ்ளோ பெரிய திட்டங்களெல்லாம் சொல்றாங்களே, இதுக்கெல்லாம் பணம் எங்கிருந்து வரும்? இந்த பெரிய விஷனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி டாக்ஸ் மற்றும் நிதி விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம். டாக்ஸ் மாற்றங்களோட முக்கிய நோக்கமே ஒன்னே ஒண்ணுதான். ரூல்ஸை சிம்பிள் ஆக்கணும், எல்லாத்தையும் டிஜிட்டல் ஆக்கணும். இதனால பிசினஸ் ஆரம்பிக்கிறதும் நடத்துறதும் இன்னும் ஈஸி ஆகணுங்கிறதா அரசின் இலக்கு.
இங்க சில முக்கியமான டாக்ஸ் மாற்றங்கள் இருக்கு. முதல்ல வெளிநாடு டூர் பேக்கேஜ்களுக்கு போடுற டிசிஎஸ் வரியை நல்லாவே குறைச்சிருக்காங்க. இது டூரிசம் துறைக்கு கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம். ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல ட்ரேட் பண்றதுக்கான எஸ்டிடி வரியை கொஞ்சம் ஏத்திருக்காங்க. இது ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டர்ஸை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி மாற்றங்கள் நம்மளோட செலவு செய்யற பழக்கத்தையும் சேமிப்பையும் கண்டிப்பா மாத்தும்.
இந்த சார்ட்ல பாருங்க, இது நம்ம அரசாங்கத்தோட நிதி நிலவரத்தை காட்டுது. இதுல முக்கியமான விஷயம் நிதி பற்றாக்குறை, அதாவது நம்ம வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாசம். அத ஜிடிபில நாலு புள்ளி மூணு சதவீதமா குறைக்க இலக்கு வச்சிருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா அரசாங்கம் கடன் வாங்குறத குறைக்க போகுது. இது ஒரு ஸ்டேபிளான ஹெல்த்தியான பொருளாதாரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே, இப்ப நாம ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒன்னா சேர்த்து இந்த பட்ஜெட்டோட மையச் செய்தி என்னன்னு ஒரு தடவை பார்த்துடலாம்.
நாலு முக்கியமான விஷயங்களை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்னு, இந்த பட்ஜெட் ஷார்ட் டேர்ம் யோசிக்காம லாங் டேர்ம்ல இந்தியா எப்படி ஜெயிக்கணுங்கிறதுக்கு பிளான் போடுது. ரெண்டு, ஏஐ இனிமே ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இல்ல, அதுதான் நம்ம பொருளாதாரத்தோட மெயின் என்ஜின். மூணு, ஏஐலேருந்து கிரியேட்டிவ் டெக்னாலஜி வரைக்கும் எதிர்கால திறன்கள்ல பெரிய அளவுல முதலீடு செய்யுது. நாலு, உலகத்தோட பெரிய டெக் கம்பெனிகளை இந்தியாக்குள்ள கொண்டு வர ஒரு தெளிவான திட்டம் இருக்கு. சுருக்கமா, இது இந்திய பொருளாதாரத்தோட எதிர்காலத்துக்கான ஒரு போல்டான ப்ளூ பிரிண்ட்.